வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி. நான் சேகர் கோலியர். நாம நமது பதிவுகள்ல அதிகமா சிவனை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சிவன் யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஷார்ட்டா அதை சொல்லிடுறேன். சிவன் அப்படின்னா, ஆதி சிவன் அப்படின்னா சூரியன். அந்த சூரியனுடைய உருவாக்கம் இந்த பூமியில உள்ள அனைத்து பல்லுயிர்களும், அந்த பல்லுயிர்கள்ல பிரதானமான மிகச் சிறப்பான பரிணாமம் அப்படின்னா மனித பரிணாமம். அந்த மனித பரிணாமத்துல மூலவனாக நாம யார அறிகிறோம் அப்படின்னாக்க, பரம்புல வாழ்ந்த, மலையில வாழ்ந்த முல்லை நில வேந்தனான சிவசித்த பெரும்பறையனை நாம சிவனாக நமது வரலாறுகள் சொல்லுது. ஆதிசிவன்னா யாரு? ஆதிசிவன்னா சூரியன். அந்த சூரியனை வச்சுதான் இந்த பூமியில அனைத்து பல்லுயிர்களும். அதனாலதான் ஆதிகால மனிதன் முதன் முதலாக மனிதன் வணங்கிய மூல தெய்வம் அப்படின்னா அது சூரியனைத்தான். அந்த சூரியனைத்தான் ஆதிசிவன் அப்படின்னு நம்ம வணங்கணும். எந்த ஒரு அறிவுமே இல்லாத போது மனிதர்களுக்கு இங்க கால அளவீடு தேவை கிடையாது. இந்த உலகத்துல முத முதல்ல மனிதன் உருவாகிறான். அந்த மனிதன் கொஞ்சம் கொஞ்சம் அவனுக்கு ஞானம் வருது. எதனால நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நமக்கு யாரு வாழ்வளிக்கிறா அப்படின்னா முத முதல்ல அவன் இந்த ஒளிய வணங்குறான். சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த பகலவன்ல இருந்து வரக்கூடிய ஒளிய வணங்குறான். அந்த ஒளியே மூல கடவுள், மூல மாந்தன் வணங்கிய தெய்வம். அது யார் அப்படின்னா அது சூரியன். அந்த சூரியனை தான் சிவனாக நாம பார்க்கிறோம். அதுக்குதான் இன்றைக்கு நம்ம அந்த இயற்கை, ஒட்டுமொத்த இயற்கையும் சிவனாக பார்க்கிறோம். அதன் முகமாக சூரியனை பார்க்கிறோம். அந்த அந்த இயற்கையினுடைய ஒட்டுமொத்தத்தை சிவனாக நாம படம் வரைந்து வைத்திருக்கிறோம், உருவகப்படுத்தி வணங்கி கொண்டிருக்கிறோம். அதற்கு பல்வேறு அந்த ஆன்மீக பரிணாமங்கிறது அதனுடைய விளக்கங்கள், அது சிறகு விரிச்சு எக்கச்சக்கமான கதைகளை உருவாக்கி வச்சுட்டாங்க. நாம புரிஞ்சுக்கணும், நம்ம ஆதியை புரிஞ்சுக்கணும். ஆதியும் அந்தமும் ஆனவன் யாரு? சிவன். முதலும் மூலமும் முடிவும் ஆனவன், மூலமும் முடிவும் ஆனவன் அவன் தான் சிவன்.
அப்போ அந்த சிவன் நமக்குள்ள வாழ்ற வரைக்கும் நாம வாழ்வோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு பல்லுயிர்களுக்குள்ளும் சிவன் வாழும் போது அவர்கள் வாழ்வார்கள். சிவன் போயிட்டா, சிவம் போயிட்டா, சிவம் இல்லையேல் சமம். அப்போ அந்த சிவம் நமக்குள்ள இருக்கு, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கு. நம்ம கிட்ட ஆன்மீகம் ஏன் வந்தது? ஆன்மீக இந்த வணக்கம், வேண்டுதல், இறை அன்பு, இறை பக்தி எல்லாம் எதுக்கு வந்தது அப்படின்னாக்க, அது ஒரு சுயநலம். சுயம் அப்படின்னா நமக்குள்ள அந்த சுயம்பன் இருக்கிறான். சுயம்பன் யாரு அப்படின்னா சிவன். அவன் தான் சுயம்பன், தானாக வந்தவன். சிவ சூரியனை நாம அவனுக்கு மூலம் கிடையாது, அவன் ஏற்கனவே இருப்பவன். அவனுடைய தொடக்கத்தை யாரும் அறிய முடியாது, அவனை யாரும் உருவாக்கல அப்படிங்கிற தத்துவம் தான் சிவ தத்துவம். அவன் சுயம்பன். அந்த சுயம்பன் நமக்குள்ளேயும் இருக்கிறான். அந்த அவனை நாம போற்றி வணங்குறது, அவனை நம்ம நல்லபடியா பாத்துக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளை நாம் பேணிக் கொள்வது, நமது ஆரோக்கியத்தை பேணிக் கொள்வது. ஆரோக்கியம் அப்படின்னா என்ன? இந்த ஐந்தறிவு கொண்ட மனிதர்கள் அந்த உயிர்கள்ல இருந்து நாம ஆறாவது அறிவு பெற்று மானிட பிறப்பாக இருக்கிறோம். உணர்தல், நுகர்தல், ருசித்தல், பார்த்தல், கேட்டல், சிந்தித்தல், இந்த ஆறு விதமான அறிவு, இந்த ஆறு விதமான அறிவை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அறிவுக்கு மேலும் நம்ம பல அறிவுகளை பெற்று இன்று இந்த மானிட சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆறு அறிவு அதை நல்லபடியா வச்சுக்கிறது, அதுதான் நம்ம சிவனை போற்றுறது, நமக்குள்ள வாழக்கூடிய சிவனை போற்றுறது. நமது ஆன்மீக பெரியோர்கள் எல்லாம் அதைத்தான் நமக்கு சொல்லி தந்துட்டு போயிருக்காங்க. மாணிக்க வாசகர் பாடுறார், நாதன் தாழ் வாழ்க அப்படிங்கிறார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படிங்கிறார். எனக்குள்ள இருக்கக்கூடிய சிவனே நீ வாழ்ந்துகிட்டே இரு, நீ வாழ்ந்துகிட்டே இருந்தா நானும் வாழ்ந்துகிட்டே இருப்பேன்.
அவர் சொல்றாரு, இப்போ சிவனை வணங்குறது நமக்குள்ள இருக்கான் சிவன், எல்லோருக்குள்ளும் சிவன் இருக்கான். அப்ப இந்த உயிரை மதித்து நாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய சிவனை போற்றி வணங்குறது மட்டும் இல்ல, நம்மை நாம் கேர் பண்ணிக்கணும். நமது ஆரோக்கியத்தை பலப்படுத்துறதுக்கு நாம எப்படி வாழணும் அப்படிங்கிற முறை கொண்டு நாம வாழணும். அந்த முறை எப்படி நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க, இந்த மானிட பரிணாமம் இந்த முன்னோர்கள்ல இருந்து அப்படியே வழி வழியா வந்துகிட்டே இருக்கு. முன்னோர்கள்ட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் நாம பின்னோர்களுக்கு கடத்துறோம். அப்படிதான் இந்த ஆன்மீக வாழ்வியலை பற்றிய ஒரு கருத்துக்கள் பின் சந்ததிகளுக்கு கடந்து கொண்டே இருக்கு. இப்ப அந்த அறிவை வாழ்ந்த அனுபவத்தால் பெற்றார்கள். எப்படி பெற்றார்கள்? சூரியன் மூலமாக தான் நமக்கு வாழ்வு கிடைக்குது. அந்த சூரிய கதிர்கள் எப்ப வரைக்கும் இருக்கு? ஒரு 6 மணி 6:30 மணிக்கு வந்து அந்த சூரிய கதிர்கள் இந்த பூமியில படுறது மறைந்து விடுகிறது. அதற்கப்புறம் நிலவினுடைய ஆதிக்கம், அதற்கப்புறம் நிலவு அந்த சூரிய ஒளியை எடுத்து இந்த பூமிக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் தேஞ்சு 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 ஒரு நாள் மறைகிறது, முழுவதுமாக மறைந்து விடுகிறது. அப்போ முழுவதுமாக மறையும் அந்த நாளிலே இரவில் அந்த சிவப்பு கதிர்கள் இந்த பூமியில இருக்கக்கூடிய சிவராசிகளுக்கு கிடைப்பதில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க இல்லையா, அந்த சூரிய கதிர்களை வாங்காத பலதரப்பட்ட மக்கள் ஆரோக்கியம் இழந்து இருப்பாங்க. அவர்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்காது. மனிதனுக்கு இந்த வாழக்கூடிய ஆற்றல் அந்த சூரிய கதிர்கள் மூலமா தான் கிடைக்குது. அந்த கதிர்கள் பகல்ல நேரடியா சூரியன்ல இருந்தும் இரவில் சந்திரனில் இருந்தும் கிடைக்குது. அப்ப இது கிடைக்காம போகக்கூடிய காலகட்டம் தான் அந்த நாள் தான் அமாவாசை. படிப்படியா இரவுல அந்த சூரிய ஒளி கிடைப்பது குறைந்து கொண்டே வந்து ஒரு நாள் அந்த சூரிய கதிர்கள் நமக்கு கிடைக்காம இருக்கும். அதற்கு அடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமா அது தர ஆரம்பிக்கும். இப்போ அந்த இடைப்பட்ட அந்த ஒரு அமாவாசை பொழுது இருக்கு பாத்தீங்களா, அந்த அமாவாசை பொழுதுல யாரு இந்த சூரிய ஆற்றலை அதிகமாக வாங்கி ஆரோக்கியமா யாரு இல்லையோ அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, இந்த மாதிரி ஆன ஆட்கள் அமாவாசை பொழுதிலே அவர்கள் இறைவனடி சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த திரு ஆலவாயன், இந்த ஆயன், நமக்குள்ள இருக்கக்கூடிய சிவ ஆயன், அவன் போயிட்டான்னா வாழ்வு முடிஞ்சது. அப்போ அந்த அமாவாசை காலகட்டங்கள்ல அந்த சிவன் போகக்கூடிய வாய்ப்புகள் பல உயிர்களுக்கு அதிகம். இதை புரிந்து கொண்ட மானிடர்கள் தனது ஆரோக்கியத்தை பலப்படுத்துவதற்காக வேண்டி, பெரும்பாலும் மனிதர்களுக்கு ஒரு இடர்பாடு அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னா தூக்கத்துல தான் வரும். பெரும்பாலும் ஸ்ட்ரோக் வர்றது மனிதர்களுக்கு தூக்கத்துல வரும், ஹார்ட் அட்டாக். அதே மாதிரி இந்த பேரலைசிஸ் அப்படிங்கிற பக்கவாதம், மூளையில ஏற்படக்கூடிய ஒரு விபத்து, அது அந்த இரத்த ஓட்ட நரம்புகளினுடைய அது சீரற்று இயங்கி பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு, அது எல்லாமே இந்த கிட்டத்தட்ட அமாவாசை காலகட்டங்களில் அதற்கு முன்னும் பின்னும் நிகழத்தான் அதிகமா வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அமாவாசை காலத்தை எதிர்கொள்றது இந்த அமாவாசை, இந்த சூரியன் உச்சத்துக்கு எழ தொடங்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை, அந்த அமாவாசையில அதிகமான பாதிப்புகளை இந்த மானிட இனம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதை எதிர்கொள்ளணும். அப்ப இவங்க மூலத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, அறிவு பெற்று விட்டார்கள். அந்த அறிவை உபயோகித்து விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மதியால் வெல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு தான் இந்த சிவராத்திரியில கண் விழித்திருக்கக்கூடியது. சிவராத்திரி என்பது அந்த ஒரு அமாவாசை, அமாவாசை எதிர்நோக்கிறதுக்காக வேண்டி உள்ள ஒரு நடவடிக்கை. சிவராத்திரியில கண் விழித்து இருக்கிறது அமாவாசையை எதிர்நோக்கிறது. அமாவாசை என்னும் ஒரு அந்த சிவப்பு கதிர்கள் கிடைக்காத ஒரு பொழுதை நாம மிக சாதுரியமாக கடப்பதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ளும் ஒரு பிராக்டிஸ் தான் அந்த சிவராத்திரியில கண் விழிப்பது.
மேலும் மேலும் இதற்கான விளக்கங்களை நாம பார்த்துக்கிட்டே இருப்போம். இது எங்க இருந்து தொடங்கியது, இது எந்த மார்க்க வழிபாட்டிலிருந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் நாம தொடர்ந்து இதை பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்துவிட்டு கமெண்ட் செய்யுங்கள். இந்த வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் மேலும் சிவனை பற்றியதான கருத்துக்களை உள்வாங்குவதற்கு இந்த காணொலிக்கு ஆதரவு தாருங்கள்.